TNPSC போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு வணக்கம். Welcome to Thelivu TNPSC. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடம் என்னன்னா மாநில அரசு அப்படின்ற இந்த பாடம் பார்க்க போகிறோம். இந்த பாடம் ரொம்ப ஷார்ட்டான பாடம் தான். அதே மாதிரி இந்த பாடத்தில் ஃபுல்லாக கன்வர்சேஷன் பேசிஸில் தான் போகும். முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் நான் எடுத்து உங்களுக்கு நடத்திடுறேன். வாங்க நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக இந்த பாடத்தோட குறிக்கோள் என்ன, இந்த பாடத்தில் என்னென்ன தான் நம்ம படிக்க போகிறோம்? பாராளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்திற்கும் இருக்கிற வேறுபாடை பற்றி பார்க்க போகிறோம். தேர்தல் நடைபெறும் முறைகளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதே மாதிரி ஆளுநர், முதலமைச்சர் ஆகியோரோட பணிகளையும் அவங்களோட அதிகாரங்கள் என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்க போகிறோம். அரசாங்கத்தோட செயல்முறைகள் எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அரசோட மூன்று இன்றியமையாத பிரிவுகளான இந்த சட்டமன்றம், அப்புறம் நிர்வாகத்துறை, நீதித்துறை, இது மூணுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை பற்றி பார்க்க போகிறோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது எல்லாமே வந்து பேசிக்ஸ் மட்டும்தான். இதுக்கு அப்புறம் வர வகுப்புகள்லையும் இதே டீட்டெயில்ஸ் இருக்கும். அங்கே படிக்கும்போது கொஞ்சம் டேட்டாஸ் எக்ஸ்ட்ரா போய்கிட்டே இருக்கும். இந்த பேசிக்ஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து வர பாடங்களை படிக்கும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. டக்கு டக்கு டக்குன்னு இந்த சிவிக்ஸை முடிச்சுட்டு போயிடலாம். இப்போ ஒன்று ஒன்றா பார்ப்போம் வாங்க. நம்ம தமிழ்நாட்டோட தலைமைச் செயலகம் எங்கே இருக்குன்னா புனித ஜார்ஜ் கோட்டையில தான் இருக்குது. அதே மாதிரி நம்மளோட சட்டப்பேரவையும் இங்கே தான் இயங்கிட்டு வருது. இதற்கு உண்டான டீட்டெயில்ஸ் தான் இங்கே சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கோட்டை இருக்குது பார்த்தீங்களா, இது ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கோட்டையே இதுதான். ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு. இந்த புனித ஜார்ஜ் கோட்டை தான் இந்தியாக்குள்ள ஆங்கிலேயர்கள் நுழைஞ்சோனேவும் கட்டிய முதல் கோட்டை எதுனா இந்த புனித ஜார்ஜ் கோட்டை தான். இந்த கோட்டையில தான் தமிழகத்தோட சட்டமன்ற பேரவையும் தலைமைச் செயலகமும் இயங்கிட்டு வருது. இந்த சட்டமன்றத்தில் இருக்கிற இந்த கீழவை தான் மாநிலத்தின் நலன் காக்கும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவதற்கான சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று கூடி விவாதிப்பாங்க. இந்த சட்டமன்ற கீழவை தான். சட்டமன்ற கீழவை பேரவை அப்படின்னு அழைக்கப்படும். சரிங்களா? வேற வேற வார்த்தைகள் இருக்கு, மறந்துடாதீங்க. ஒட்டுமொத்த சட்டமன்ற ஒட்டுமொத்தமா இருக்கிறத சட்டமன்றம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சட்டமன்றத்துல ரெண்டு அவைகள் இருக்கு, மேலவை கீழவைன்ட்டு. இந்த கீழவைக்கு பேர் தான் பேரவை அல்லது சட்டமன்ற பேரவை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பேர்களை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சொன்ன வார்த்தைக்கு புரிஞ்சுல. சட்டமன்றம்னாலே ரெண்டு அவைகள் இருக்கும், மேலவை கீழவை இருக்கும். இல்லை ஒரே ஒரு அவை கூட இருக்கும், கீழவை மட்டும் இருக்கும் சில மாநிலங்கள்ல. சட்டமன்ற கீழவை சட்ட பேரவைன்னு அழைக்கப்படும். சட்டமன்ற மேலவை மேலவைன்னு மட்டும்தான் அழைக்கப்படும். சரிங்களா? வித்தியாசம் புரிஞ்சு வச்சுக்கோங்க. இனி வர பாடத்துல இந்த இதுக்கு உங்களுக்கு கன்ஃபியூஷன் வராது. மேலவைனாலே மேலவைன்னு தான் சொல்லுவாங்க, கீழவைனா தான் பேரவை. அந்த கீழவையில் இருக்கிறாங்கள உறுப்பினர்கள் அவங்களுக்காக தான் தேர்தல் நடக்கும். அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க, பார்ப்போம். இந்த சட்டமன்ற பேரவை அல்லது சட்டமன்றத்தோட கீழவையில யாரெல்லாம் இருப்பாங்க? இந்தியாவில் பல மாநிலங்களும் பல யூனியன் பிரதேசங்களுக்கும் தனித்தனியாக நிர்வாக அமைப்புகளை கொண்டிருக்கும். இந்தியாவில் மொத்தம் 28 மாநிலங்களும் 8 யூனியன் பிரதேசங்களும் இருக்கு. இது எல்லாத்துக்குமே சட்டமன்றம் அப்படின்றது ஒன்று இருக்கு. அதே மாதிரி யூனியன் பிரதேசமான இந்த புதுடெல்லி இருக்கு பார்த்தீங்களா, இதுக்குமே தனியாக ஒரு சட்டமன்றம் இருக்கு. யூனியன் பிரதேசம்னாலும் சரி, மாநிலம்னாலும் சரி, ரெண்டுக்குமே சட்டமன்றங்கள் இருக்கு. இந்திய நாடு ரெண்டு வகையான அரசாங்க முறையை கொண்டிருக்கு. அது ஒன்று என்னன்னா புதுடில்லியை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் மத்திய அரசு, மற்றொன்று என்னன்னா அந்தந்த மாநில அரசுகள், மாநிலத்துக்குள்ள செயல்படுற அரசு. ஆகவே மத்திய அரசு மாநில அரசுகளுக்கு இடையே அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்பட்டு செயல்படுவதையே கூட்டாட்சி முறை அப்படின்னு சொல்லி சொல்றோம். நம் இந்திய நாடு நாடாளுமன்ற மக்களாட்சி அமைப்பை கொண்டிருக்கு. அதாவது நாடாளுமன்ற மக்களாட்சினா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் நம்ம மக்களை ஆள்றது தான் நாடாளுமன்ற மக்களாட்சி. அரசாங்கம் நல்ல முறையில் நடைபெறுவதற்காக இந்திய குடியரசுத் தலைவரும் இந்தியாவோட பிரதம மந்திரியும் அதே மாதிரி அந்தந்த மாநில ஆளுநர் மற்றும் முதலமைச்சர்களும் பொறுப்புடன் செயல்படுகின்றனர். மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் மாநில ஆளுநரும் முதலமைச்சரும், ஒட்டுமொத்த இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்திய குடியரசுத் தலைவரும் இந்தியாவோட பிரதமரும், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பொறுப்புடன் செயல்படுறாங்க. இத்தகைய அமைப்பு முறையை தான் மத்திய அரசாங்கம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். புரியுதுங்களா? மேலே ஹையரார்கியில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு மேலே இருக்கும், மாநில அரசு கீழே இருக்கும். மாநிலத்துக்குன்னு தனி அரசாங்கங்கள் இருக்கு. இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்கள்லையும் யூனியன் பிரதேசங்கள்லையும் தனித்தனியான அரசாங்க அமைப்பு இருக்கு. இந்த அமைப்புல ஆளுநர், முதலமைச்சர், அப்புறம் மற்றும் அமைச்சர்களும் இருப்பாங்க. பாராளுமன்ற பேரவையில் உள்ளவர்களை எப்படி கூப்பிடுவோம்னா பாராளுமன்ற உறுப்பினர் அல்லது மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி வந்து சட்டமன்ற பேரவையில் உள்ளவர்களை சட்டமன்ற உறுப்பினர்கள் அல்லது மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி எம்எல்ஏன்னு சொல்லுவோம்ல, அப்படின்னு கூறுகிறோம். ஆகவே நம் இந்திய அரசியலமைப்பில் மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்தே செயல்படுகின்றன. ரெண்டும் இணைஞ்சு தான் செயல்படுது. அதிகாரங்கள்ன்றது பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கு. இந்திய அரசியலமைப்பை எழுதி கொடுத்த நம்ம அண்ணல் அம்பேத்கர் இதைத்தான் சொல்லியிருக்காரு. இந்தியாவில் இருக்கிற அதிகாரங்கள் பகிர்ந்தளிக்கப்படுகிறது. மாநிலத்துக்கு தேவையானதை மாநில அரசுகள் நிறைவேற்றிக் கொள்ளலாம். ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு தேவையானதை மத்திய அரசு நிறைவேற்றிக் கொள்ளலாம். ஆனால் மத்திய அரசு சில நெருக்கடி சமயங்கள் வரும்போது ஒற்றை ஆட்சி முறையில செயல்படும். அதையும் எழுதி கொடுத்திருக்காரு. நெருக்கடி கால அதிகாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டிகிள்ஸ் பின்னாடி வருவோம், அதை படிப்போம். அது நெருக்கடி கால சமயத்துல ஒற்றையாட்சி எப்படி இருக்கும்னா அந்த மாநில அரசோட அதிகாரங்கள் முழுக்க மத்திய அரசு கையில போயிடும். மத்திய அரசு ஏதோ ஒரு சட்டம் போட்டுச்சுன்னா அது மாநிலம் முழுக்க செல்லும். அதுதான் ஒற்றையாட்சி முறை. அந்த இது வந்து நெருக்கடி சமயங்கள்ல பயன்படுற மாதிரின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பாரு அண்ணல் அம்பேத்கர். இது வரைக்கும் புரியுதுல? நெக்ஸ்ட் போலாங்களா? இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இப்போ மாநில அரசை பத்தி இப்போ ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறோம். அதனால அந்த மாநில அரசுல இருக்கிற இந்த சட்டமன்ற உறுப்பினர்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போமா? அவங்க வந்து யாரும் வந்து தேர்ந்தெடுக்கிறது கிடையாது. மக்கள் வந்து பொது தேர்தல் மூலமா மக்களால தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. யாரை வந்து நியமிக்கிறதோ அந்த மாதிரிலாம் கிடையாது. சட்டமன்ற மேலவை இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருக்கிறவங்க நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள், அது ஓகே. ஆனா கீழவையில இருக்கிறது எல்லாமேவும் சட்டமன்றத்தை இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தான். எம்எல்ஏ சொல்றோம்ல, அவங்க தான். இந்த அரசியல் கட்சிகள்லாம் இருக்குல்ல, இந்த அரசியல் கட்சிகள் தேர்தலில் குறிப்பிடத்தக்க அளவுல பங்காற்றுது. அதாவது தேர்தலுக்காக நாடு மக்கள் தொகையை பொறுத்து பல தொகுதிகளாக பிரிக்கப்படும். அப்படி ஒவ்வொரு தொகுதியிலையும் தங்களுடைய வேட்பாளர், அந்த கட்சி சார்பாக ஒரு வேட்பாளர்களை இந்த அரசியல் கட்சிகள் நிறுத்தும். 2-3 கட்சிகள், எத்தனை கட்சிகள் வேணாலும் தங்களோட வேட்பாளர்களை அந்த தொகுதியில நிறுத்தலாம். அந்த தொகுதியில இருக்கிற மக்கள், அதாவது நம்ம 18 வயது நிறைவடைந்த அந்த வாக்காளர்களாகிய நம்ம நம்மளோட வாக்குகளை நமக்கு பிடிச்ச வேட்பாளர்களுக்கு அளிக்கலாம். அப்படி நம்ம தொகுதியில யாரு அதிகபட்ச வாக்கு பெற்றிருக்காரோ அவரு தான் ஜெயிச்சாருன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் அறிவிக்கும். அவர் தான் எம்எல்ஏ, அதாவது சட்டமன்ற உறுப்பினர். அவ்வாறு வெற்றி பெற்றவரை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கிறோம். தேர்தல்களை நடத்துவதும் அவற்றை கண்காணிப்பதும் இந்திய தேர்தல் ஆணையத்தோட பணியாகும். தேர்தல் முடிவுகளுக்கு பின்னாடி எந்த கட்சியில அதிக எண்ணிக்கையில சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்களோ அந்த கட்சியே பெரும்பான்மை கட்சியாக உருவாகிறது. அந்த பெரும்பான்மை உறுப்பினர் கொண்ட கட்சிகளை ஆளுநர் கட்சியின் தலைவர் அழைச்சு மாநில அரசாங்கத்தை அமைக்குமாறு அழைப்பு விடுப்பார். பாதிக்கு மேல உள்ள தொகுதிகளில் அதிக எண்ணிக்கையில வெற்றி பெறும் சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட பெரும்பான்மை கட்சியே மாநிலத்தின் ஆளும் கட்சியாக உருவாகிறது. எடுத்துக்காட்டுக்கு சிம்பிளா ஒரு 100 சீட்டுகள் இருக்குன்னு வைங்களேன், 100 தொகுதிகள் இருக்குது இப்போ தமிழ்நாட்டிலன்னு வைங்களேன். இந்த 100 தொகுதிகளில் 51 தொகுதிகளில் ஜெயிச்சிருந்தா, ஏதாவது ஒரு கட்சி சார்ந்த உறுப்பினர்கள் 51 தொகுதிகளில் வெற்றி அடைஞ்சிருந்தாங்கன்னா அவங்க தான் பெரும்பான்மை கட்சி. 49னா அது எதிர்கட்சி ஆயிடுவாங்க. சரிங்களா? இந்த பெரும்பான்மை கட்சியை தான் ஆளுநர் கூப்பிட்டு அரசாங்கம் அமைக்க சொல்லுவாங்க. ஒரு மாநில அரசாங்கத்தை அமைங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாரு அந்த கட்சியோட தலைவரை கூப்பிட்டுட்டு. பெரும்பான்மைன்றது இதுதான். 100ல 51 சீட்டு ஜெயிச்சிருந்தாங்கன்னா அவங்க தான் பெரும்பான்மை. போன இதில் அரசியல் கட்சிகளில் பார்த்தோமா, பெரும்பான்மை நிரூபிக்க முடியாத கட்சிகள் என்ன பண்ணோம்னா கூட்டணி கட்சிகள் வச்சுக்கிறோம். 2-3 கூட்டணிகள் சேர்ந்து, இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு 3 கூட்டணி வச்சுக்கோங்க, ஏ பி சி. ஏ வந்து ஒரு 20, பி வந்து ஒரு 20, சி வந்து ஒரு 11 தொகுதிகளை ஜெயிச்சிருக்குன்னு வைங்களேன். மொத்தமாக கூட்டி பாருங்க, மொத்தம் 51 வருதா? அப்போ பெரும்பான்மை நிரூபிக்கலாமா? இப்படி மூன்று கட்சிகள் சேர்ந்து பெரும்பான்மை நிரூபிச்சும் ஆட்சி அமைக்கலாம். இல்லை தனிப்பெரும் கட்சியாக 51 தொகுதிகளை ஜெயிச்சும் ஆட்சி அமைக்கலாம். எப்படி வேணாலும் நடக்கலாம். புரியுதுங்களா? இங்கே அதைத்தான் கொடுத்துருக்காங்க. இப்போ டெல்லியில இருக்கிற பாராளுமன்ற தேர்தலை நடத்துறதும் இந்த இந்திய தேர்தல் ஆணையம் தான். அதே மாதிரி மாநிலங்களுக்குள்ள நடக்கிற இந்த எம்எல்ஏ எலெக்ஷன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதை நடத்துறதும் இந்திய தேர்தல் ஆணையம் தான். தமிழ்நாட்டுக்குன்னு ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் ஒரு தேர்தல் ஆணையம் இருக்கு. அந்த தேர்தல் ஆணையத்தோட பணி என்னன்னா உள்ளாட்சி தேர்தல்களை மட்டும் நடத்துறது. புரியுதுங்களா? உள்ளாட்சி தேர்தல்களை நடத்துறது மாநில தேர்தல் ஆணையம். அதே மாதிரி மாநிலத்துக்கு உண்டான எம்எல்ஏ எலெக்ஷன், அதே மாதிரி வந்து பாராளுமன்ற எலெக்ஷனை நடத்துறது இந்திய தேர்தல் ஆணையம். கன்ஃபியூஸ் ஆகாம மனசுல வச்சுக்கோங்க. அப்படியே மைண்ட்ல வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க ஃபியூச்சர்ல படிக்கும்போது ரொம்ப ஈஸியா இருக்கும். இந்த பெரும்பான்மை கட்சி இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு அடுத்த நிலையில எந்த கட்சி அதிக உறுப்பினர்கள் உள்ளார்களோ அவங்கள கொண்டு சட்டமன்ற பிரதான எதிர்கட்சி உருவாகுது. நான் சொன்னேன்னா ஒரு 49 சீட் இருந்துச்சுன்னா அது பிரதான எதிர்கட்சியா இருக்கும். ஒரே ஒரு கட்சியிலே 49 சீட்டு கிடைச்சிருந்துச்சுன்னா அது பிரதான எதிர்கட்சியா உருவாயிரும். இதுவே ஏகப்பட்ட கட்சிக்கு 2-3 கட்சிகள் தொகுதிகளில் வேற வேற கட்சிகள்லாம் சேர்ந்து இதாயிருச்சுன்னு வைங்களேன், அதெல்லாம் மற்ற கட்சிகள்னு சொல்லி பார்த்தோமா அவங்களும் எதிர்கட்சிகள் தான் சொல்லப்படுவாங்க. அந்த உறுப்பினர்களும் மொத்தமா எதிர்கட்சியினர் தான் சொல்லப்படுவாங்க. இந்த மாநில அரசாங்கத்துல யாரெல்லாம் இடம் பெறுவாங்க?
ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சர்கள் ஆகியோர் இந்த மாநில அரசாங்கத்தில் இருப்பாங்க. இந்திய குடியரசுத் தலைவர் 5 ஆண்டுக்கு ஒரு முறை ஆளுநரை நியமிப்பார். அந்த ஆளுநர் என்ன பண்ணுவார்னா, பெரும்பான்மை உறுப்பினர்களை கொண்ட இந்த ஆளுங்கட்சியோட தலைவரை முதலமைச்சராக நியமிப்பார். இந்த முதலமைச்சர் ஆளுநரோட ஆலோசனையின் பேர்ல தன் கட்சியின் உறுப்பினர்களை கொண்டு ஒரு அமைச்சரவையை உருவாக்குவார் அல்லது மந்திரி சபையை உருவாக்குவார். தம் கட்சியின் உறுப்பினரை கொண்டு அமைச்சரவை, மந்திரி சபையை உருவாக்குவார். இந்த எம்எல்ஏக்கள்லாம் செலக்ட் ஆகி வந்திருப்பாங்கல்ல, அவங்கள குறிப்பிட்ட நபர்களை அமைச்சர்களாக உருவாக்குவார், நியமிப்பார் இந்த முதலமைச்சர். அவங்களுக்குன்னு சொல்லி துறைகளை, இலாக்காக்களை ஒதுக்கி கொடுப்பாரு இந்த முதலமைச்சர். நம்ம இப்போ நீங்களோ நானோ ஆளுநராவோ இல்லை முதலமைச்சராவோ வர முடியுமா? கண்டிப்பாக முடியும். அப்படி ஆளுநராக ஆகணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா முதல்ல நம்ம ஒரு இந்திய குடிமகனாக இருக்கணும். அதே மாதிரி 35 வயசு நிறைவடைந்தவராக இருக்கணும். 2 கண்டிஷன், இது ஒரு கண்டிஷன், ரெண்டாவது கண்டிஷன் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து மூணாவது கண்டிஷன், வாழ்க்கையில சிறந்த நிலையில இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நாலாவது கண்டிஷன், எந்த வித வருவாய் தரும் ஒரு அரச பதவியிலும் இருக்கக்கூடாது. இது 4 கண்டிஷன். ஒரு ஆளுநர் ஆகணும்னா இந்த 4 கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆனாதான் ஆளுநர் ஆக முடியும். அதே மாதிரி முதலமைச்சர் ஆகணும்னா 25 வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கணும். சட்டமன்ற உறுப்பினர்னா எம்எல்ஏவா இருக்கணும். அதே மாதிரி ஒருவேளை சட்ட மேலவை உறுப்பினராக விரும்பினா 30 வயசு நிறைவடைந்திருக்கணும். இந்த மேலவைன்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த சட்ட மேலவை இது வரைக்கும் பார்த்தது சட்ட பேரவை பார்த்துட்டோம். இப்போ சட்ட மேலவைனா என்னன்னு சொல்லி பார்ப்போமா? மாநில சட்டமன்றத்தில் அல்லது சட்டசபையில் வழக்கமாக 2 அவைகள் இடம்பெற்றிருக்கும். ஒன்று வந்து மேலவை, இன்னொன்று வந்து கீழவை. இதைத்தான் ஈரவை சட்டமன்றம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இந்த சட்டமன்ற மேலவை என்பது சட்டமன்ற சபை. இதன் உறுப்பினர்கள் சட்ட மேலவை உறுப்பினர்கள் என அழைக்கப்படுவாங்க. இவங்க மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவதில்லை. மாறாக இதுக்குண்டான ரூல்ஸ் இருக்குது. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பின்னாடி வர பாடங்களில் பார்ப்போம். மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட மாட்டாங்க, அவங்களாம் ஒரு நியமிக்கப்பட்ட உறுப்பினர்களாக தான் இருப்பாங்க. அடுத்து வந்து கீழவைன்றது சட்டமன்ற சபை. இதன் உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆவார். எம்எல்ஏ இப்போ சொன்னோம்ல, அவங்க தான் சட்டமன்ற உறுப்பினர்கள். சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இந்தியாவில் உள்ள சில மாநிலங்க சட்டமன்றங்களில் மேலவை கீழவைன்னு 2 ஈரவை அமைப்புகள் உள்ளது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் கீழவை மட்டுமே உள்ளது. நம்ம தமிழ்நாட்டில் கீழவை மட்டும்தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் மேலவையும் இருந்துச்சு. அது வந்து வர பாடங்கள்லாம் தெரியும். அது ஏன், அது எப்போ கலைச்சாங்க, எந்த ஆண்டு அந்த தமிழ்நாட்டோட மேலவை கலைஞ்சிச்சு அப்படின்றத பின்னாடி வர பாடங்கள்ல படித்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ அந்த ஆளுநர், முதலமைச்சர் ஆகியோரோட அந்த அதிகாரங்கள், பணிகள் இருக்கு பார்த்தீங்களா, இதை பற்றி பார்ப்போம். இந்த மாநில சட்டமன்றத்தோட ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாக தான் இந்த ஆளுநர் செயல்படுறாரு. இவர் மாநில நிர்வாகத்துறையோட தலைவராக இருப்பார். பெயரளவு தலைவர், செயல தலைவர் கிடையாது, பெயரளவுல தான் இவர் தலைவராக இருப்பார். மகத்தான அதிகாரங்களை உடையராகவும் திகழ்கிறாரு. மாநில அரசாங்கத்தின் அனைத்து நிர்வாகத்துறை நடவடிக்கைகளும் இவரோட பெயரில் தான் நடைபெறும், ஆளுநரோட பெயரால தான் நடைபெறும். அதே மாதிரி மாநிலத்தில் உள்ள அரசு பல்கலைக்கழகங்கள்ல வேந்தராகவும் அவர் இருப்பார்.
மாநில சட்டத்துறையால் இயற்றப்படுற அனைத்து சட்ட முன்வரைவுகளும் அந்த மசோதாக்களுக்கு எல்லாத்துக்குமே அவர் ஒப்புதல் பண்ணால் மட்டும்தான் அது சட்டமாகும். இல்லாட்டி அவர் நிராகரிச்சிட்டாருன்னா அது சட்டமாகாது, மசோதாவாகவே போயிடும். மாநில தலைமை வழக்குரைஞர், அப்புறம் வந்து மாநில பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர், TNPSC இருக்கு பார்த்தீங்களா, அதோட தலைவர், அதே மாதிரி உறுப்பினர்கள், அதோட உறுப்பினர்கள், அடுத்து வந்து இந்த மாநில தலைமை தேர்தல் ஆணையர், அரசு பல்கலைக்கழகங்களோட துணைவேந்தர்கள், இவங்களை எல்லாத்தையுமே நியமிப்பது ஆளுநர் தான், குடியரசுத் தலைவர் கிடையாது. இதுவே குடியரசுத் தலைவரை பற்றி பார்க்கும்போது அவர் யார் யார் யாரை நியமிக்க முடியும் அப்படின்றத குடியரசுத் தலைவர் டாபிக் வரும்போது பார்ப்போம். இப்போதைக்கு நம்ம மாநில அரசு பார்க்கறதுனால மாநிலங்களில் இவர் நியமிக்கிறத பார்த்துக்குங்க. அடுத்து வந்து அரசோட இந்த மாநில நிர்வாகத்துறை இருக்கு பார்த்தீங்களா, இதோட பேரளவு தலைவராக தான் ஆளுநர் செயல்படுவார். மாநில நிர்வாகத்துறையோட உண்மையான தலைவர் யாருன்னா முதலமைச்சர் தான். இந்த முதலமைச்சர் தனது அமைச்சர்களுக்கு இலாக்காக்களை ஒதுக்கீடு செய்வார். துறைகளை ஒதுக்கி கொடுப்பாங்கல்ல, பள்ளிக்கல்வித்துறை, சட்டம் மற்றும் ஒழுங்குத்துறை, இந்த மாதிரி துறைகளை பிரித்து கொடுப்பாங்கல்ல, அந்த வேலையை பார்க்கறது முதலமைச்சர் தான். அமைச்சர்கள் தனிப்பட்ட முறையிலும் கூட்டாகவும் மாநில சட்டசபைக்கு பொறுப்புடையவர்களாக உள்ளனர். அவர்கள் அனைவரும் முதலமைச்சரின் தலைமையின் கீழ் ஒரு குழுவாக இணைந்து செயல்படுகிறார்கள், கேபினெட் மாதிரி. மக்கள் நலனுக்காக திட்டங்களையும் கொள்கைகளையும் முதலமைச்சர் வகுப்பார். அரசாங்கம் வந்து மூணு இதாக பிரிச்சிருப்பாங்க. ஒன்று என்னன்னா சட்டமன்றம், ரெண்டாவது நிர்வாகத்துறை, மூணாவது வந்து நீதித்துறை. இது ரெண்டையும் நம்ம இப்போ பார்த்துட்டோமா? இப்போ அந்த நீதித்துறையை கடைசியாக பார்ப்போம். சட்டமன்றம்னா என்ன பார்த்துட்டோம், நிர்வாகத்துறைனா எப்படி நடக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டோம், துறை அமைச்சர்கள் இதெல்லாம் பார்த்தோமா. கடைசியாக இப்போ இருக்கிறது நீதித்துறை. இந்த சட்டமன்றம் வந்து சட்டங்களை இயற்றுது, அந்த நிர்வாகத்துறைன்றது அந்த சட்டங்களை செயல்படுத்துது, கடைசியாக நீதித்துறைன்றது சட்டங்கள் மீறப்படாமல் அதை நிலைநாட்டுது. இப்போ அந்த நீதித்துறையை பற்றி சொல்றது எப்படின்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அல்லது மாநில அளவில் மிகப்பெரிய நீதித்துறை அமைப்பாக இருக்கிறது எதுனா உயர்நீதிமன்றம் தான். இந்த அமைப்பு சுதந்திர தன்மையுடன் செயல்படுகிறது, யாருக்கும் கட்டுப்படாது. இந்திய அரசியலமைப்பின்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு உயர்நீதிமன்றம் உண்டு. மாநில உயர்நீதிமன்றத்தின் ஒரு தலைமை நீதிபதி இருப்பார், மற்ற நீதிபதிகளும் இருப்பாங்க. இந்த உயர்நீதிமன்றத்திலோட நீதிபதிகளோட எண்ணிக்கை எல்லா மாநிலங்களையும் ஒரே மாதிரியே இருக்காது, மக்கள் தொகைக்கு ஏற்ப மாறுபடும். குடியரசுத் தலைவரால் தான் இந்த தலைமை நீதிபதி நியமிக்கப்படுவார், இந்த உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி. இந்த தலைமை நீதிபதி தன்னோட 62வது வயது ஆகும் வரை அந்த பணியில இருப்பார். உயர்நீதிமன்றத்தை தவிர மாவட்ட அளவில் நீதிமன்றங்களும் தீர்ப்பாயங்களும் இருக்கு. அவை எந்த சார்புமின்றி மக்களுக்கு நீதி வழங்குவதை உறுதி செய்கின்றன. இந்த தீர்ப்பாயங்கள்னா என்ன, அதாவது மற்ற அளவில் மாவட்ட அளவில் இருக்கிற நீதிமன்றங்கள் பின்னாடி படிப்போம். அவை மட்டும் இல்லாமல் குடும்ப நல நீதிமன்றங்களும் உள்ளன. அவை திருமணம், குடும்பம் சம்பந்தமாக தொடர்பாக எழும் சண்டை சச்சரவுகளை தீர்த்து வைக்கின்றன. அவ்வளோதாங்க, இந்த பாடம் முடிஞ்சு. இந்த பாடம் ஃபுல்லாக உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சுன்னா பின்னாடி இருக்கிற இந்த புக் பேக் கொஸ்டினை போட்டு பாருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் கைஸ். நன்றி.